சற்று முன் உங்களுக்கெல்லாம் வெட்கமா இல்லையா? முக்கிய தலைவர் விரட்டி அடிப்பு. யாரப்பா அந்த நடிகர்? அன்பில் மகேஷ். ஓகேங்களா, அன்பில் மகேஷ். அப்போ ஒரு ட்ரெண்ட் ஆச்சு ஒரு பாட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய மன்னிக்கு சட்டமன்றத்துடைய தேர்தலின் போது ஒரு பாடல் ஒன்று ட்ரெண்ட் ஆனது. என்னை நானே பார்த்து கொள்ள கிடைத்தாயே. அது உதயநிதியையும் அன்பில் மகேஷும் ஒரு நண்பர்களாகவே இருந்து அரசு பதவியை வாங்கிட்டாங்க. ஆட்சியை பிடித்ததற்கு கடந்த முறை ஆட்சியில பிப்டி பர்சன்டேஜ் பங்கு பிரசாந்த் கிஷோரா இருந்தா அடுத்த பிப்டி பர்சன்டேஜ்ல உதய்க்கும் அன்பிலுக்கும் இருக்கு. எங்கெங்க என்ன பண்ணணும், இப்ப ஓப்பனாவே சொல்றேன், பிரச்சாரம் பண்றது, இந்த ஆட் கொடுக்கறது, ஸ்டாலின் தான் வராரு, இந்த சாங் செலெக்ஷனு. அன்பில் மகேஷ் பார்க்கறதுக்கு தான் ரொம்ப ரொம்ப அமைதியா இருப்பார், ஓபிஎஸ் மாதிரியே இருப்பார், பூனை போலவே இருப்பார். ஆனால் பண்றது எல்லாமே வேலைகள் அப்படி. சத்தியமா தான் சொல்றேங்க. அமைச்சர் இப்போ வரைக்கும் அன்பில் மகேஷ் மேல எதனா குறி ஒரு புகார் வந்திருக்கா இந்த ஆட்சியில? அந்த ஒரு விஷயத்துல இந்த ஆட்சியில அவரை பாராட்டலாம். பட் ஆனா அவரையே விரட்டி அடிக்கிறாங்கங்க. ஓட்டு கேட்க போனா திமுக ஒழிக ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது திமுக வெற்றியை பெறும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அடுத்த வருடம் தேர்தல் வரை அவர்கள் தாங்குவார்களா? அதற்கு அடுத்த வருடமும் தேர்தல் இருக்கிறதே, அதுதானே இங்க தலைவலியே. இப்போ திமுகவுக்கு பிரச்சனையே என்ன தெரியுமா? தேர்தலோ இல்ல மற்ற விதமான விஷயங்களோ கிடையாது. அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்குப்பா, பார்லிமெண்ட் எலெக்ஷனு, சி சாரி அடுத்த வருஷத்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய எலெக்ஷன் அசம்பிளி எலெக்ஷன் இருக்கு, சட்டமன்ற தேர்தல். அந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு நல்ல விக்டரி வந்து கிடைக்கணும் திமுகவுக்கு. விக்டரி வந்து கிடைச்சாதான் ஓரளவு நல்ல ஒரு அசாத்தியமான ஒரு வெற்றி என்பது கிடைக்கக்கூடும் திமுகவுக்கு. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே போகின்ற தலைவர்கள் வருகின்ற தலைவர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா கைது செய்ய வேண்டிய ஒரு சூழல்கள் இருந்துச்சு அப்படின்னா உம் என்னமாகும்? நிலைக்கவே நிலைக்க மாட்டீங்க திமுக. திமுக அடுத்த முறையும் ஆட்சிக்கு வரணும், அதற்கு அடுத்த முறையும் ஆட்சிக்கு வரணும்னு எதனா ஆசைகள் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு கொஞ்சம் ஃபீல்டில் குட் ஒர்க்கை காட்டுங்க. ஓகேங்களா? எலெக்ஷன் டைம் இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடப்பாடி பழனிசாமி எலெக்ஷனுக்கு முன்னாடி கடைசி அஞ்சு மாசத்துல நல்லவராக ஆகணும்னு பார்த்தாரு. ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு நேரம் இருக்கிறது, கவலையே வேண்டாம். தயவு செய்து மக்களுக்கு இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்கிறது, செய்த தவறை திருத்திக் கொள்ளுங்கள். எதிர்க்கட்சிகள் வாயடைத்து போகட்டும், பிறகு வெற்றி என்பது உங்களுக்கு கிட்டாமலா போகிவிடும். நீங்கள் தான் ஆவணா ஒன்று சொல்லுவீங்களே, நான் கலைஞரின் மகன், நான் கலைஞரின் மகன், எங்ககிட்டே வா அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் சொல்றேன், கலைஞர் எதனா ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவருக்கு சாதுரியமா காய் நகர்த்துவார். சர்க்கரை, அதாவது சர்க்காரிய கமிஷன்ல சர்க்கரை மூட்டை என்னாச்சு? சர்க்கரை மூட்டை எறும்புகள் தின்றது. கோணிப்பை என்னாச்சு? கோணிப்பையை கரையான்கள் தின்றது அப்படின்னு சொல்லி சிம்பிளா இயற்கை மீது பழியை போட்டு சென்று விடுவார். ஆனா ஸ்டாலினோ இல்லை மற்றவர்களோ உங்களுக்கு துண்டுச்சீட்டு வாரி வாரியாக தேவைப்படும். ஸோ அதனால வந்து தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய தவறை வந்து திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாக அடுத்த இரண்டு ஆண்டுகள் வந்து இருக்கட்டும். ஸோ மறக்காம நம்முடைய சேனலை தொடர்ந்து பின்பற்றுங்கள் உடன் பிறப்புகளே. நன்றி.